ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, சட்டுன்னு நோ குக்கிங் நோ ஆயில் ஈஸியான ஒரு ஹெல்த்தி கொழுக்கட்டை பார்க்க போகிறோம். தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நான் பிஸ்கெட், பாதாம், முந்திரி, கொஞ்சம் தேங்காய், பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். கூட ஒரு ஏலக்காய் வாசனைக்காகவும். வாங்க அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம வந்து வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. நெய்யோ ஆயிலோ எதுவும் சேர்க்க வேண்டாம். சட்டுன்னு 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க பார்க்கலாம். இதில் வந்து உங்களுக்கு வந்து இன்னும் நட்ஸ் வந்து என்ன வேணுமோ நீங்கள் டேட்ஸ் ஆட் பண்ணிக்கிறலாம், இது ட்ரை கிரேப்ஸ் ஆட் பண்ணிக்கிறலாம். எக்ஸ்ட்ரா நீங்கள் உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் ஆட் பண்ணிக்கிறலாம். ஈவினிங் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வர்ற டைமில் வந்து சட்டுன்னு நம்ம பண்ணி கொடுத்துடலாம். குழந்தைங்க திரும்பி திரும்பி கேட்டுகிட்டே இருப்பாங்க, இது அம்மா எனக்கு திரும்ப செஞ்சு கொடுங்க, அம்மா திரும்ப செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எல்லாம் இதெல்லாம் ஒவ்வொன்றா போட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணிடலாம். இதை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிட்டு ரொம்ப வலுவலுன்னு அரைக்க வேண்டாம், சும்மா திப்பி திப்பி அரைச்சா போதும். காமிக்கிறேன். இதில் உங்களுக்கு ஸ்வீட் வேணுனாலும் நாட்டு சக்கரை இல்லாட்டி நம்ம கரும்பு சக்கரை ஆட் பண்ணிக்கிறலாம். நான் 2 ஸ்பூன் கரும்பு சக்கரை ஆட் பண்ணியிருக்கேன். நான் எண்ணெய் தண்ணி எதுவுமே மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஆட் பண்ணல. உங்களுக்கு என்ன ஷேப் பிடிக்குமோ, குழந்தைங்களுக்கு என்ன ஷேப் பிடிக்குமோ அந்த ஷேப்பில் நம்ம பண்ணிக்கலாம்.